ஸோ வெல்டர்ஸ்க்கு நிறைய பெரிய நீட் இருக்குது அமெரிக்க தேசத்தில். ஸோ நான் என்ன பண்ணேன், நிறைய கம்பெனிஸ் கிட்ட போய் பேசினேன். இந்த மாதிரி நான் வெல்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும், இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நம்ம காசு வாங்க போகிறதில்ல.
காசு இல்லையா? எப்படி நான் அது சாத்தியமாக போகுது?
அசுரன் ஒரு படம் வருது, அதில் வந்து அந்த பையன் வந்து படிக்கிறதுனால தானே அவனுடைய வாழ்க்கை தரம் மாறுது. அது அந்த ஒரு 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 குடும்பங்கள் மாறும். ஏன்னா வந்து இது வந்து நம்மளே ஒரு தனியாக நடந்து போராடுற ஒரு விஷயம் இல்லை. It's going to take a village இல்லை. ஸோ ஆரம்பித்த காலத்தில் வந்து இங்கே வந்து ஒரு வெல்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஏதோ கொண்டு போய் சேர்க்கணும். இதை வந்து நம்ம காலேஜ் மாதிரி 4 வருஷம் அப்படிலாம் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஸோ வெல்டர்ஸ்க்கு நிறைய பெரிய நீட் இருக்குது அமெரிக்க தேசத்தில். ஸோ நான் என்ன பண்ணேன், நிறைய கம்பெனிஸ் கிட்ட போய் பேசினேன். இந்த மாதிரி நான் வெல்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் சொல்லும்போது அவங்கள்ட்ட சொன்னேன், உங்களுக்கே வெல்டர்ஸ் தேவைப்படுறாங்க, கரெக்டா? ஸோ நீங்கள் உங்களுக்கு வெல்டர்ஸ் வேணுமா, நான் நிச்சயமாக கொடுக்குறேன் உங்களுக்கு வெல்டிங். நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து இந்த பூத்தை போட்டு கொடுத்துருங்க, வெல்டிங் பூத்தை போட்டு கொடுத்துருங்க, ஓகேயா? இதை என்ன பண்ணிட்டேன், என்னுடைய பிரச்சனையாக மட்டும் இதை பார்க்காம இந்த பிரச்சனையை கொண்டு போய் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டேன் நான்.
Right,
ஏன்னா வந்து இது வந்து நம்மளே ஒரு தனியாக நடந்து போராடுற ஒரு விஷயம் இல்லை. It's going to take a village இல்லை. ஸோ ஆனால் நான் என்ன ஒரு விதத்தில் வந்து நான் ரொம்ப ஷூராக இருந்தேன். என்னென்னா, நம்ம என்ன பண்ணாலும் அதில் ஒரு யூனிக்காக இருக்கணும், நம்ம என்ன பண்ணாலும் அதில் ஒரு புதுமை இருக்கணும்.
correct correct.
என்ன பண்ணியிருக்கோம் இங்கே, இது வந்து ஒரு ஃபியூம் டாக். இந்த ஃபியூம்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ஒரு மிஷினு. இந்த மிஷின் வந்து இங்கிருந்து ஃபியூம்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியில் அப்படி தூக்கி போடாமல் இங்கே இது டிஸ்ட்ராய் பண்ணிடுது. ஸோ இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் ஒரு Innovation.
Innovative, innovative. Right.
ரெண்டாவது பார்த்தோம்னா, நீங்கள் கேட்டீங்களப்பா எவ்வளோ கஷ்டங்கள்னு, இது வந்து ஒரு டாமெட்ரி மாதிரி இருந்தது.
ம்
இதில் ஒரு 30 பேர் தங்கி இருந்திருக்காங்க.
ம்.
நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே பாருங்களேன், கீழெல்லாம் பாருங்க.
அப்படியே walk.
ஆமாம், கண்டிப்பாக கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தரையில் எவ்வளோ க்ளீனாக இதெல்லாம் பண்ணியிருக்கோம்ல. இது வந்து ஒரு 30 பயல்கள் தங்கியிருந்த ஒரு டாமெட்ரி. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது இது ஒரு டாமெட்ரி மாதிரியே தெரியல நமக்கு, சரியாம்மா?
Right right.
ஸோ அதனால தான் வந்து இதில் வந்து ஒரு 12 பூத் இருக்குது. லிங்க்னு ஒரு கம்பெனி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, சதன் ஃபேப்ரிகேட்டர்ஸு, அதே மாதிரி the Robertson company, the Black and வீச்சுன்னு நிறைய கம்பெனிஸு இதோட இருக்காங்க. வாங்க அந்த சைடு போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு லேப் மாதிரி, இதில் வந்து இந்த பயலுங்க வந்து ஒர்க் பண்ணணும். அடுத்து அந்த சைடில் வந்து நமக்கு வந்து கிளாஸ் ரூம் இருக்குது.
இதெல்லாம் கேட்க ரொம்ப பிரமிப்பா இருக்குண்ணா. சொல்லுண்ணா, இந்த ஸ்கூல்ல இருந்து இங்கேருந்து எப்படி நான் போக போறோம்?
இது என்ன, நம்ம இங்கிருந்து இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நம்ம காசு வாங்க போகிறதில்ல.
காசு இல்லையா? எப்படி நான் அது சாத்தியமாக போகுது?
அதாவது என்னன்னா, 4 மணி நேரம் இந்த பிள்ளைங்க வேலை பார்க்கணும். அந்த 4 மணி நேரம் வேலை பார்க்கறதுலேருந்து வர காசு இருக்குல்ல, அந்த காசை எடுத்து 4 மணி நேரம் அவங்கள படிக்க வைக்க பார்க்குறோம்.
வாவ்.
இப்போது ஈலான் மஸ்க் இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ வந்து காலேஜுக்கெல்லாம் போகிறது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க ஈலான் மஸ்க்கு.
கரெக்ட்.
அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, காலேஜுக்கு வேஸ்ட்டா? இப்போ வந்து நம்ம வந்து $20,000 $27,000 கொடுக்கலாமே, அதெல்லாம் எதுக்குன்னா அவர் சொல்கிறார் அதெல்லாம் சோஷியல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு யூடியூப்லேயும் ஆன்லைன்லேயும் நிறைய விஷயங்களை அவங்க படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
கரெக்ட்.
சரியாம்மா? ஸோ அதனால வந்து நமக்கு வந்து இந்த படிப்புக்குன்னு வந்து ஒன்றும் பெருசாக நமக்கு செலவு தேவை கிடையாது. ஆனால் இதை போய் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டோம்னா நம்மளும் வந்து இந்த ஃப்ரிட்ஜை ஃப்ரீயாக கொடுக்குறோம், டிவியை ஃப்ரீயாக கொடுக்குறோன்ற மாதிரி ஆகி போயிடும்.
எல்லாமே இலவசமாக கிடைச்சிற மாதிரி ஆகிடும்.
இந்த கரெக்ட், அவங்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரியாது.
எக்ஸாக்ட்லி.
சரியாம்மா? ஸோ அதனால தான் இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். படிக்கும்போது வேலை செய்யணும்னு சொல்கிறோம். அமெரிக்கன் வெல்டிங் சொசைட்டியில் பேசி அந்த American welding society industry standard certification இந்த பிள்ளைங்களுக்கு.
அமேசிங். ஸோ நம்ம அங்கே லேபை பார்த்தோம். இது வந்து அந்த கிளாஸ் ரூம்னா இங்கே வந்து அந்த 4 ஹவர் படித்து அங்கே வந்து ப்ராக்டிக்கலாக அண்ட் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட் படி வெல்டிங் ஷாப்போட இம்ப்ளிமெண்ட் பண்ணுது.
கரெக்ட், வேலை செய்ய போகிறாங்க பிள்ளைங்க. கரெக்ட். இவங்க எல்லாரையும் போர்டிங் ஸ்கூல் மாதிரி இங்கே தங்கி படித்து இங்கேயே அவங்க இருக்கிற மாதிரி 12 மாதத்துக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் என்ன ஒரு பெரிய இன்னொரு ஆச்சரியம்னா, இதில் படிக்கிற பிள்ளைங்க யாருக்குமே தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, ஓர் அவங்களுடைய அப்பாவோ அம்மாவோ இன்னைக்கும் சிறைச்சாலையில் இருக்காங்க.
ரைட்.
இன்னைக்கு இந்த நிலைமையை நம்ம மாற்றணும். பார்த்தோன்னா இன்னைக்கு அமெரிக்க தேசத்தில் மட்டுமே 2.3 மில்லியன் பீப்புள் ப்ரிசனில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது பார்த்தோன்னா அது வந்து ஏறக்குறைய 23 லட்சம் அவங்களுடைய பிள்ளைங்க சிறைச்சாலைக்கு போகிறதுக்கான சான்ஸு நிறையா இருக்குது. அதை நம்ம பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது ஒரு நல்ல முயற்சி தான், ஆனால் இது ஒரு ஆரம்பம் தான்.
ரைட்.
இதை நம்ம கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான ஒரு சிரத்தை இருக்க தான் செய்யுது. ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம்னா, நம்ம சொன்ன மாதிரி 36 மாகாணத்தில் ப்ரிசன்ஸும் ஜெயில்ஸும் அவுட் நம்பர் த காலேஜஸ்ன்னு சொல்கிறோம்ல, இதை வந்து ஒன்று ஒன்றா தான் நம்ம உடைக்க முடியும்.
ரைட்.
ஒன்று ஒன்றா தான் உடச்சி நம்ம மாற்ற முடியும். இல்லை
இது அருமையான ஒரு என்கரேஜிங்காகவும் இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இப்போதைக்கு வெல்டிங் ஷாப் இது உருவாயிருக்குன்னா இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இதை அடுத்தது என்ன இந்த வெல்டிங் ஷாப்பை தவிர்த்து இந்த
நவம்பர் 1ஆம் தேதி வந்து ஆட்டோ ஷாப்பை பில்ட் பண்ணுறோம். அது ஒரு 2 மாதம் அந்த பில்டு இருக்குது. அப்புறம் ஒரு இது டிஜிட்டல் ஆர்ட் ஸ்டூடியோ ஒன்று க்ரியேட் பண்ணுறோம். அதுவும் ஒரு கிளாஸ் ரூம் தான், அந்த பக்கம் இருக்குது.
ஓகே ஓகே.
இதை தாண்டி இந்த ஊரில் இந்த ஃபார்மிங்கும் அழிஞ்சிட்டே வருது, விவசாயம் அழிஞ்சிட்டே வருது. ஒரு நாட்டில் விவசாயம் இல்லைன்னா அந்த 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 ஊரில் இருக்கிறவன் எப்படி சாப்பிடுவான்? நம்ம ஊர்லேயும் கூட இந்த விவசாயிகளை மதிக்கிற அந்த ஒரு தன்மை குறைஞ்சிக்கிட்டு வருதோ அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு எப்பவுமே. ஸோ அமெரிக்காவில் பார்த்தோன்னா அமெரிக்கா வந்து இந்தியாவின் பரப்பளவை விட ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. நிறைய இடம் இந்த மாதிரி காலியாக கிடக்கு. ஆனால் இந்த பயலுக்கு விவசாயம் பண்ண மாட்டுறாங்க. எப்படி விவசாயம் பண்ணலைன்னா எப்படி ஒரு நாடு முன்னேறும் இல்லை? ஸோ அந்த விவசாயத்தை ஒட்டி இந்த ஃபார்மிங்கு, அதுலேயும் இது வந்து ஹைட்ரோபானிக் ஃபார்ம்ஸு, வெர்டிக்கல் ஃபார்ம்ஸு, இதை வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு பின்னாடி நம்ம அதை ஏற்பாடு பண்ண போகிறோம். அது வந்து ஒரு ஆகஸ்ட் மாதம் நெக்ஸ்ட் இயர் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு செய்கிற ஒரு அந்த கல்னரி ப்ரோக்ராம் இருக்குல்ல, செஃப்பாக ஒர்க் பண்ணும்போது அங்கே வளர்கிற காய்கறியை வச்சு அங்கே சாப்பாடு செஞ்சு அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டை க்ரியேட் பண்ணி இதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும். ஃபார்ம் டு டேபிள்னு ஒரு ஐடியா இருக்குல்ல, நிறைய பேர் இந்தியாவில் நிறைய பேர் பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கேயும் நம்ம பண்ணணும்னு
இதெல்லாம் இந்த சாயல்ல, அதாவது ஒரு சிறைச்சாலையில இந்த பூமியில விளையிற மண்ணை எடுத்து அதிலே வந்து செஞ்சு இந்த மக்களுக்கே கொடுக்கிற ஒரு
ஒரு சூழ்நிலை. நிச்சயமாக சாயில் டெஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சு, சாம்பிள்லாம் எடுத்து டெஸ்ட்லாம் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது தான். இதை தாண்டி நம்ம வந்து அந்த சைடு நம்ம உள்ளே போனோம்னா ஒரு கேஃபட்டீரியா இருக்குது. அந்த கேஃபட்டீரியா வந்து பப்ளிக்கு கொண்டு போகிற மாதிரி. இந்த ஐடியா என்னென்னா, இதுதான் முதல் முறை அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியிலே முதல் முறையாக ஒரு பிரிசனை உடச்சி ஒரு ட்ரேட் ஸ்கூலாக மாற்றுறது வந்து இதுக்கு முன்னாடி பண்ணவே இல்லை. பிரிசனை மட்டும் நம்ம மாற்றுற ஒரு சூழ்நிலை கிடையாது. இந்த ஊரில் வந்து இந்த பிரிசனுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, எஜுகேஷனுக்காக பண்ண மாட்டுறாங்க. அந்த எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு தமிழில் வந்து சொல்லுவாங்க, ஒரு கல்வியை அறிவிக்கிற வந்து இறைவனுக்கு ஒப்பா கொண்டாடுறாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி தான் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த படிப்பை சொல்லி கொடுத்துட்டோன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம். அசுரன் ஒரு படம் வருது, அதில் வந்து அந்த பையன் வந்து படிக்கிறதுனால தானே அவனுடைய வாழ்க்கை தரம் மாறுது.
ரைட்.
அது அந்த ஒரு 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 குடும்பங்கள் மாறும், அந்த சூழ்நிலை மாறும், அவங்களுடைய ஜெனரேஷன்ஸ் மாறும். இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம் இந்த பிள்ளைங்களுக்கு.
இந்த பிரேக்கிங்.
அமெரிக்க தேசத்துக்கு வரும்போது நம்மளை எங்கே வச்சிருக்கிறாங்களோ கடவுள், அந்த இடத்துக்கு நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும். சரியா? ஸோ இங்கே வந்து பாருங்க, ஓகேயா? இதை நம்ம சொல்கிறோம், நீங்கள் கூட 2-3 வாட்டி இதை சொன்னீங்க, ஒரு தமிழன் பண்ணுறாங்க, தமிழ் இதை வந்து பார்க்கணும்ல. ஏறக்குறைய 1.2 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அவ்வளோத்தையும் வந்து நம்ம வந்து உடச்சி கிடச்சி ஏதோ பண்ணிட்டு கிடக்கிறோம். இதை வந்து பாருங்கள், நார்த் கேரளினால இருக்குது.
போல்டன் ஒரு ஊரில் 5n2ti.org, இதை அந்த சைட்டுக்குள்ளே போய் பாருங்கள். இதனுடைய அட்ரஸ் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது காரியம் வந்து இதை பண்ணும்போது நிறைய பேர் இதை பார்க்குறவங்க இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கல்னரியில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம், செஃப்பாக இருக்கலாம், கரெக்டாக? ஸோ இதில் எடுத்து பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த திறன் இருக்குது, அந்த ஸ்கில்ஸ் இருக்குன்னா நிச்சயமாக வாங்க. இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். இதை வந்து ஒரு தனி ஆளாவோ தனி ஸ்தாபனமாவோ இதை நம்ம பண்ணிட முடியாது.
நிச்சயமா.
இதுக்குன்னு ஒரு சிரத்தை இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து செஞ்சால் தான் முடியும். மூணாவது காரியம் என்னென்னா, இதை பார்க்கும்போது உங்கள் ஊரில் கூட இது மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு இது வந்து உங்களை பாதிச்சிருக்கும். இதை பாதிக்கும் போது அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே தாண்டி போயிடக்கூடாது.
ரைட்.
அதை எடுத்து அதனால ஒருத்தருக்கு உபயோகப்படணும்னா ஏன்னா அதை எடுத்து பண்ணணும்னு இது வந்து நான் நினைக்கிறேன் இது ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியாக கூட இருக்கலாம் இதை பார்க்குறவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்களுக்கு மனசில் படுகிற சில காரியங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா இப்போ போய் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஹெல்ப் பண்ணணுன்னு இருக்கும். சிலருக்கு வந்து நான் வந்து படிப்பை சொல்லி கொடுக்கணும்னு ஏதோ ஒரு விதத்தில் இது ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. Thank you so much.
Thank you so much.